ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்கல்ல, ரிப்போர்ட் வந்திருந்து அந்த பற்றி ஒன்று கிளியராக ஒன்று சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரியா? அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்டார் வந்து வயிற்றில் இருக்கும்போது ஒரு 7 மாதம் இருக்கும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் பார்த்தப்போ ஒரு சின்ன ஒரு கட்டி எனக்கு வயிற்றில் இருக்குது. அப்போ அதை வந்து எனக்கு அப்போ அவள் வந்து சிசேரியனில் அப்போ அதில் ஆப்ரேஷன் பண்ணி கையோட அதுவும் எடுத்துட்டாங்க. அப்போவுமே சொல்லியிருந்தாங்க என்னென்னா, இது வந்து ஒரு வேளை பின்னாடி வளருது, புதுசாக வர்றதுக்கு வாய்ப்புண்டு, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அதை பெருசாக எடுக்கலை, அப்படியே விட்டுட்டு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 1-1.25 வருஷமாட்டி எனக்கு கொஞ்சம் அடிவேறு வலி இருந்துகிட்டே இருந்தது. அப்போ நம்ம கேஸுன்னு நினைப்போம், இல்லை சிசேரியன் ஆனால ஒரு வேளை இப்படி இருக்கும் அப்படி நிறைய விஷயத்த நினச்சி தட்டி தள்ளிட்டு போகலாம். நானும் அதை உண்மையில அப்படி தான் தட்டி தள்ளிட்டு போனேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 5-6 நாளாக எனக்கு வலி பொறுக்கவே முடியலை கேட்டில. அது மட்டும் இல்லாமல் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தாச்சு. ஐயையோ, நமக்கு திரும்பியும் கட்டி வளர்ந்துருக்குமோ, அதனால தான் இப்படி வலிக்குதோன்னு. ஏன்னா அடிவேர் வலிக்கும் போது எனக்கு ஒரு சைடு காலும் அப்படி ஒரு மாதிரி இழுக்க தொடங்கிட்டு, அதில் தான் நான் கொஞ்சம் பயந்தது. இல்லைன்னா நான் சும்மா அசரலாம் மாட்டேன், ஈஸியில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கால் வைக்கக்கூடிய ஆள் கிடையாது எனக்கு. நான் அதுக்கப்புறம் சரி வேற வழி இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஸ்கேன்லாம் எடுத்து எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அது அந்த கட்டி ஒன்றும் வளரலை. அது என்னன்னா அந்த கர்ப்பப்பையில் ஒரு வீக்கம், உள் சதை இருக்குல்ல, அதில் ஒரு வீக்கம் இருந்தனால அதுதான் அந்த வலி. அப்போ அதுக்கு மருந்து சாப்பிட்டா சரியாகும், ஒரு வாரம் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு என்னன்னு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் 2 நாள் மருந்து சாப்பிட்டோன்னே எனக்கு வலி கொஞ்சம் நல்ல குணம் ஆகிட்டு கேட்டல. எனக்கு அதுக்கப்புறம் இப்போ உள்ள மைண்ட் செட் என்னன்னா, இப்போ தான் சரியாயிட்டு, கால் வலி எல்லாம் வரைக்கும் ஓகே ஆகிட்டு. அப்போ இனி ஒருக்கா நீ ஆஸ்பத்திரி ஒரு வருஷம் கழிச்சு போடுமா போண்டாமான்னு நினச்சிட்டே அப்படி இருந்தேன். நான் லைட்டாக வலியில் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நேரம் நான் பயந்தேனோ இல்லையோ, என் வீட்டில் உள்ள எல்லாரும் பயந்து துடிச்சு முக்காசி அவியல்காண்டி தான் நான் ஆஸ்பத்திரிக்கு போனது. ஆனால் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன் வந்துடுங்க. பயப்படுறதுக்கோ இல்லைன்னா வேறு ப்ரெஷர் சுகர் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது நோய் இருக்கான்னு பார்த்தா அப்படிலாம் எதுவும் இல்லை, எல்லாமே நார்மல் தான். இது மட்டும்தான் கொஞ்சம். அதுக்கப்புறம் அதுவுமே இப்போ எனக்கு மாத்திரை சாப்பிட்டு சரியாயிட்டு, மற்றபடி வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? இனி ஒரு 4-5 நாள் கழிச்சு அடுத்த ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும், எடுத்து பார்த்தா சரியாயிரும். எனக்கு 100% நம்பிக்கை, ஏன்னா ஒன்றும் கிடையாது, இந்த வீக்கெண்ட் தான், அதுவும் இன்னும் ஒரு 5-6 நாளில் சரியாயிரும்னு ஒரு நம்பிக்கை தான் கேட்டியலா. அவ்வளோதான், மற்றபடி ரொம்ப பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் பார்த்துடுங்க.